மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ தலைப்பு பார்த்திருப்பீங்க, முப்பது ஆண்டுகளுக்கு பின் சனி மற்றும் புதனால உருவாகக்கூடிய நவபஞ்ச ராஜயோகம் கடக ராசிகளுக்கு எந்த மாதிரியான அமைப்புல யோகத்தை கொடுக்க போகுதா இல்ல பாதகத்தை கொடுக்க போகுதா, இதெல்லாம் தெளிவா பார்க்க போறோம். ஜோதிடப்படி உங்களுக்கு நடக்கூடிய நல்லதையும் கெட்டதையும், ஓகேங்களா, வேத ஜோதிடம் திருக்கணித ஜோதிடம் இரண்டையும் வச்சு பாக்குறப்போ ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒவ்வொரு கிரகங்கள் மாற்றம் ஆவாங்க. நவகிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நமக்கு நல்லதே நடக்கும். நவகிரகங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டா நமக்கு பாதிப்புங்கிறது பெரிய அளவுல வந்துடும். ஆல்ரெடி நவகிரகங்களுமே எனக்கு வந்து சோதனை தான் கொடுத்துட்டு இருக்குமா, அந்த அளவுக்கு தான் என் வாழ்க்கை படு மோசமா போயிட்டு இருக்குன்னு கடகம் இப்போ நினைப்பீங்க. உண்மைதாங்க, நான் இல்லைன்னு மறுக்க மாட்டேன். ஏன்னா அஷ்டம சனியுடைய தாக்கம் இப்போ வரைக்குமே நம்மளை வந்து விட்டு விலகாத நிலையா தான் இருக்கு. அடைமழை விட்டாலும் செடி மழை விடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான். உலகத்துல மனுஷனா பிறந்த எல்லாரும் கஷ்டம் இருக்குங்க. ஆனா கடகராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ கஷ்டமோ தெரியல. ஏதோ கஷ்டம் வர்றதுதான் போறதுதான். ஆனா கடகராசிகளுடைய தலையெழுத்துல மட்டும் என்னங்க கஷ்டம் கூடவே இருக்குன்னு எழுதியிருக்கோம். ஒரு நாள் எங்களால சிரிக்க முடியலையே, ஒரு நாள் எங்களால நிம்மதியா இருக்க முடியலையே. ஒருவேளை நாங்க நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சா கூட ஏதாவது ஒரு கவலை எங்களை துரத்திக்கிட்டே இருக்கு. எல்லாருக்கும் நல்லதுதான்னு நினைக்கிறோம். நிறைய இடங்கள்ல விட்டு கொடுத்து தானே போறோம். இப்போ பொதுவாகவே கடகராசி சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. கடகம் அப்படின்னாவே தாய் உள்ளம், அன்பு, பாசம், பெண் ராசி. யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு ஒரு வார்த்தை சொல்லிட மாட்டாங்க. தனக்கு கஷ்டமா இருந்தாலே பரவாயில்ல, தன்னுடைய கஷ்டங்களை மறைக்கிறதுல முதன்மையான ராசியும் கடகராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரகதியினால கிட்டத்தட்ட நாலு மாதம் உங்களுக்கு நல்ல காலம்னு சொல்லலாம். ஏமா அப்படி சொல்ற? ஏன்னா அஷ்டம சனியுடைய தாக்கம் இன்னும் உங்களை விடலைன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அவர் இது நாள் வரைக்கும் என்ன பண்ணாரு, பாதிப்பு கொடுத்தார். வக்ரம் அப்படின்னாவே அவங்களுடைய இயல்புல இருந்து மாறுறது. சோ இயல்பா உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தவர் இப்ப வக்ரம் ஆகக்கூடிய இந்த நேரத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும், சுப யோகங்களை கொடுக்க போறாரு. நிஜமாவா? ஆமாங்க. நீதிமானான சனி பகவான் இப்போ மீனராசியில பயணித்துட்டு வர்றாரு. மீனராசியுடைய அதிபதி குரு பகவான். இந்த ராசிக்கு சனி பகவான் வந்துட்டு சுமார் முப்பது வருஷத்துக்கு பின்னாடிதான் வந்து இந்த மீனராசியில நுழைஞ்சிருக்காரு. இந்த நிலையில சனி பகவான் புதனோட சேர்ந்த ஒரு அற்புதமான ராஜயோகத்தையும் உருவாக்கியிருக்கார். அக்டோபர் மாதம் வரைக்கும் இதுல இருந்துட்டு அக்டோபர் மாதத்துக்கு பிறகு புதன் பகவான் விருச்சிக ராசிக்குள்ள போறார். இதனால சனி மற்றும் புதனுடைய நிலைகளால நவபஞ்ச ராஜயோகமானது உருவாக போகுது. இது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகிறதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில யோகத்தை கொடுக்க போகுது. குறிப்பா அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையில பிரகாசிக்க போகுது. திடீர் பண வரவு, தொழில இரட்டிப்பு லாபம் பாக்குறது, அதோட உங்களுடைய பணம் வெளியில சிக்கியிருந்தா அந்த சிக்கிய பணம் கைக்கு வருது. சனியும் புதனும் இந்த யோகத்தை உருவாக்குறதுனால அதிர்ஷ்டம் மட்டுமே கடகராசிக்கு உருவாக போகுதுன்னு சொல்றேன்.
உன் வார்த்தை பழிக்கட்டுமா, இப்படி இப்ப கடகம் யோசிக்கும். ரொம்ப நல்லவங்க. உங்க நல்ல மனசுக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த சனி பகவான் புதன் பகவான் சிறப்பான பலன்களை கொடுக்க போறார். தினசரி வருமானத்துல உயர்வு ஏற்படும். அதிர்ஷ்டத்துடைய ஆதரவு கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலையை இப்ப வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையுது. ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகமாகுது. புனித யாத்திரை போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா நடத்தி முடிச்சுக்க முடியும். முக்கியமா நிறைய பணத்தை சேமிக்க முடியும். இதோட வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வீடு தேடி வரும். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். அது பணவரவு, நிதி நிலையில நல்ல முன்னேற்றம். இதுவே தொழில் செஞ்சுட்டீங்க அப்படின்னாக்கா தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு அமையும். பணியிடங்கள்ல நல்ல வெற்றி கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுவே வந்து வணிகர்களா இருக்கீங்க, நல்ல லாபத்தை தரக்கூடிய ஊதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. திடீர்னு பணம்ங்கிறதே பல வழிகள்ல வந்து சேரும். உங்களை தேடிக்கிட்டு வரும் பணம். அதே போல எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த போட்டித் தேர்வுகளுக்கு ஏதாவது தயாராகிட்டீங்க அப்படின்னாக்கா தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று நீங்க நினைச்ச மாதிரியே அரசாங்க உத்தியோகத்துல அமரக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல தன்னம்பிக்கை, தைரியம், மதிப்பு, மரியாதை எல்லாமே அதிகமாக போகுது. புதுசா வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய புத்திசாலித்தனத்தால நீ நினைச்ச காரியங்களை திறம்பட அடைய முடியும். எப்பேற்பட்ட சவால்களுமே ஈஸியா சமாளிப்பீங்க. மேலும் உங்க ராசிநாதன் சந்திரன் இருக்காரு இல்லையா, அவருடைய சஞ்சாரம்ங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. இதே போல உங்களுடைய பொறுப்புகள் இருக்கு இல்லையா, உங்களுடைய வேலையா இருக்கட்டும், ஏதாவது பொறுப்புகளா இருக்கட்டும், அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்கவே கூடாது. நேரடியா நீங்க தான் செய்யணும். இதோட மத்தவங்களை நம்பி ஒப்படைச்சா என்ன ஆகும்னு ஒரு சிலர் இப்ப நினைப்பீங்க. சத்தியமா அந்த வேலை வந்து உருப்படாது. அதே போல அவங்க அந்த செய்யாத வேலை கூட நமக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய வேலையும் கெடுக்கும், நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ மத்தவங்களை நம்பி ஒப்படைக்கிறதுக்கு பதிலா நம்ம அமைதியாவே இருந்துடலாம். அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பா அதிகமா உழைக்க வேண்டியிருக்கும். ஆனா அதற்கேற்ற மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்கப்படுவீங்க. நிலுவையில் உள்ள பாக்கிகள் வசூலாகும். இதை அடுத்து உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்கள் பெண்கள், உங்களுடைய நிர்வாக திறமை இப்ப வந்து பளிச்சிட போகுது. அடுத்த குடும்ப வாழ்க்கையை பற்றும் கணவன் மனைவிக்கிட்டே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தா அனுசரணை நடந்துக்க போறீங்க. இதனால குடும்ப ஒற்றுமை பலப்படும். இதோட அக்கம் பக்கம் இருக்கிறவங்கிட்ட சின்ன சின்ன சில்லறை சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யார்ட்டையும் பெருசா எந்த ஒரு இதுவுமே வச்சுக்காதீங்க. இந்த பேசுறது பழகுறதும் சரி, இல்ல வம்பு வழக்கு வச்சுக்கிறதும் சரி, வேணாம், அமைதியா இருங்க. ஒருவேளை அவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சண்டைக்கே வந்தாலே சரி, அவங்களை எப்படி அவாய்ட் பண்ணுமோ அதை யோசிங்க. அதே போல பெண்களுக்கு பணவரத்துங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். இதுவே கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். இழுபறியாக இருந்த காரியங்களை சாதகமா முடிச்சுக்க போறீங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எதையுமே கூடுதல் கவனத்தோட செய்யறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி கொஞ்சம் கவனமா இருந்துட்டா முடியாத காரியத்தை கூட ஈஸியா முடிச்சுப்பீங்க.
இது மட்டும் இல்லாம நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரி சற்றும் தாமதம் இல்லாம முடிக்க முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இதோட எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். ரொம்ப பிஸியா இருக்க போறீங்க இந்த காலகட்டத்துல. உங்க வேலையெல்லாம் கண்ணும் கருத்துமாக செய்ய போறீங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. எல்லா விதங்களுமே சங்கடங்கள் மறையுது. பிள்ளைகளுடைய கல்வி பத்தின கவலை நீங்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க முற்படுவீங்க. எடுத்த காரியங்களை எப்படியாவது முடிச்சுன்ற மன உறுதி ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்ல கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி எதிர்பார்த்த உதவி கிடைக்கிற மாதிரியே மனக்குழப்பங்கள் நீங்கி படிப்புலையுமே கவனம் அதிகமா செலுத்த போறீங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகுது. குடும்பத்துல அமைதி உண்டாகுது. இப்போ கடகராசி அப்படின்னாவே புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயிலே நட்சத்திரம், இந்த எல்லா நட்சத்திரங்களுடைய ஆதிக்கம் தான் கடகம் இல்லையா? உங்களுடைய அதிபதி சந்திர பகவான். உங்க ராசிக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களும் இருந்திருக்கும். எதிர்பாலினங்களால சின்ன சின்ன பிரச்சனை ஆண்களை கூடிய பட்சத்துல பெண்களாலையும், பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல ஆண்களாலையுமே பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க. எல்லாத்துக்கும் மேல தெளிவா ஒரு விஷயம் சொல்லணும்னா கடகராசிகாரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஏமாற்றத்தால கட்டப்படுதுன்னு சொல்லலாம். துரோகத்தால தோக்கடிக்கப்பட்டவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க நம்புறவங்க யாருமே உங்களுக்கு உண்மையா இருந்ததில்லை. இவங்களுமே இந்த கசாப்பு கடைக்காரனை நம்பக்கூடிய ஆடு மாதிரி தான். கடகம் அப்படின்னாவே ரொம்ப பாசக்காரங்க, நேசக்காரங்க, பொய் பித்தலாட்டங்களை ஈஸியா நம்பக்கூடியவங்க. வெளுத்ததெல்லாம் பால். இதுதான் இவங்களுடைய மனநலம். இதனாலவே எளிதில் எல்லாத்தையுமே ஏமாந்துருவாங்க. ஆனா இவங்க மட்டும் விழிப்புணர்வா இருந்துட்டா இவங்கள மாதிரி ஒரு உயர்வான வாழ்க்கை யாருக்குமே அமையாது. ஆனா கடக ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே விட்டு கொடுக்கக்கூடியவங்க, தன் கஷ்டங்களை மறைக்கக்கூடியவங்க, தன்னால மத்தவங்களுக்கு துன்பம் ஏற்படக்கூடாதுங்கிறதுல உறுதியாக வாழக்கூடியவங்க. உங்களுக்கு வேலையில மாற்றத்தை உண்டாக்குவார். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ஆனாலும் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு தான் அமையும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில்காரகன். இதனால வரைக்கும் தொழில் பண்ண வேலை தேடிட்டு இருந்தா தடை தாமதமா இருந்துச்சு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நல்லது நடக்கும். சனியோட வக்கர காலம்ங்கிறதே தன் இயல்புல இருந்து ஒருத்தன் வந்து உங்களை வந்து அடிக்கணும், உதைக்கணும், உங்களை ஒழிக்கணும்னு நினைக்கிறான். அவனுக்கு மண்டையில அடிபட்டுடுச்சு. அப்ப அவங்க என்ன நினைப்பான், குழந்தை மாதிரி மாறிடுவான். அவங்களால உங்களுக்கு ஒரு பாதிப்பும் வராது. அதே போலதான் சனி பகவானுடைய வக்கர காலம்ங்கிறது கடகராசிகளுக்கு நல்லதுதான். இதனால வரைக்கும் தூக்கம் இல்லாம அலைச்சல், மனக்குழப்பம், ஏதாவது ஒரு பிரச்சனை நாலாபுறமும் இருந்து வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? எந்த பக்கம் போனாலுமே கஷ்டம்தான்பா எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நிலையில மாற்றம் வரும். செய்யக்கூடிய தொழில்ல லாபம், உத்தியோக பணிகள் இருக்கீங்களா உயர்வு கிடைக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்குலாம் தொழில்ல இது நாள் வரைக்கும் இருந்த அந்த பின் அடைவுங்கிறது மாற்றம் ஆகுது. எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். லாபத்துல உயர்வு தான் ஏற்படும். அதே போல வெளிநாடுக்கு போகணும்னு யாராவது முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்பு அமையும்.
எப்படி பார்த்தாலும் சரி, இந்த சனி பகவானுடைய வக்ரகாலங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய நேரத்துல பேச்சுல மட்டும் எப்பவுமே கவனமா இருக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்துல சனி வக்ரமாகிறதுங்கிறது தொழில மாற்றம் கொடுப்பாரு. ரெண்டாம் இடத்துமே சனியுடைய பார்வை விழுது. அதனால தொழில் அப்படிங்கிறது பண வரவுங்கிறது நிறைவா தான் இருக்கும். ஆனா மத்தவங்க கிட்ட பேசுறப்ப மட்டும் மிகுந்த மரியாதையோட பேசுறது நல்லது. அதே போல அரசாங்கம் மற்றும் நிர்வாகத்துக்கிட்ட இணக்கமாக போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட உங்களுடைய வழிபாடுங்கிறது உங்க ராசிக்கு குழந்தைகள் மூலம் சின்ன சின்ன தொல்லைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கிறது. பதவி புகழ் அந்தஸ்துங்கிறதுல எந்த ஒரு பாதிப்பும் வராது. உங்களுக்கான பரிகாரங்கிறதே ஆலய வழிபாடை நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. குற்றாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அங்க வீற்றுக்கூடிய பாதாள சனீஸ்வரரை வழிபாடு செய்யறதும், சனிக்கிழமைகள் தோறும் நல்லெண்ணெயை தானமாக கொடுக்கறதும் உங்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து விமோச்சனத்தை கொடுக்கும். இதோட சனி பகவான் அப்படின்னாவே முதியவர்கள், பெரியவங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மெதுவா செல்லக்கூடியவங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ர காலம்ங்கிறது உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு தரக்கூடாதுனாக்கா துப்புரவு தொழில் செய்றவங்க, ரொம்ப கடினமா உழைக்கூடியவங்க, வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இரும்பு மற்றும் தோல் பொருட்களை தானமாக கொடுக்கறது உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். இதோட அனுதினமும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதனால பிரச்சனைகள் தீரும், தடைகள் நீங்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து கடக ராசிகளுக்கு பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. தன புத்திர ஞானக்காரகனான குருவின் நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலங்கிறது தொழில்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். இந்த வக்ர காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்புகள் எல்லாமே விலகும். விரும்பிய எல்லாமே இனி கைக்கு வந்து சேரும். உங்க தகுதிக்கேற்ற பொறுப்புகள், உங்க வேலையில பதவி உயர்வு, இது எல்லாமே கிடைக்கும். மத்தவங்களால முடியாத விஷயத்த கூட முடிச்சு காட்டக்கூடிய வல்லமை உருவாகுது. தெய்வ சிந்தனை மேலோங்கும். ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. முயற்சிக்கேற்ற பலன்கள் கிடைக்க போகுது. வண்டி வாகனங்களை மாத்தக்கூடிய யோகம் இருக்கு. ஒட்டுமொத்தமா பெயர் புகழ் செல்வாக்குல ஏறுமுகத்தை பார்க்க போறீங்க. தொட்டது எல்லாமே வெற்றி, முயற்சிகள்ல லாபம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற போகுது. வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாமே கிடைக்க பெறுவீங்க. வருமானங்கிறது அதிகமாகும். ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. இதோட கூலி வேலை செய்றீங்க, இல்ல உத்தியோகம் பண்றீங்க, தொழில் பண்றீங்க, இல்ல பொதுவா பெண்களா இருக்கீங்க, இல்ல படிச்சுட்டு இருக்கீங்க, உங்க எல்லாருக்குமே உடல்நிலையிலிருந்து குடும்பத்தை வரைக்கும் என்ன சொல்றேன்னா எல்லா விதங்களுமே மாற்றம் வருது, ஏற்றம் உண்டாகுது. நீண்ட நாள் கனவு நிறைவேறும். புதுசா வண்டி வாகனம் வீடு எல்லாமே வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உறவுக்காரங்க கிட்ட ஆதரவு பெருகும். தம்பதிகள்லாம் ஒற்றுமையா இருப்பீங்க. திருமணத்துக்காக வரன் தேடுறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். அதே போல குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு அந்த ஏக்கம் தீர்றதுக்கான வாய்ப்பு அமையும். அடுத்து பூசம் நட்சத்திரம். ஆயுள்காரகன் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் மனக்காரகனான சந்திர பகவானுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் வருமானத்துல தடைகள் விலகுது, பண தேவைகள் பூர்த்தியாகுது, தடை தாமதங்கள் சரியாகுது. வெளியூர்ல வசிக்கக்கூடிய நிலையில இருந்த உங்களுக்கு சொந்த ஊருக்கு திரும்பக்கூடிய வாய்ப்பு அமையும். தம்பதிகளை பொறுத்தவரைக்கும் கருத்து வேறுபாடு மறையுது. உடைய உறவுகள் இருந்த விரிசல் இப்ப சரியாகுது. மருத்துவ செலவுகள் குறையுது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி. சொந்த வீடு அமையும்.
இதோட திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். பிரச்சனையிலிருந்து சாமர்த்தியமா இப்ப விடுபட முயற்சி பண்ணுவீங்க. எதிர்பார்த்த அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். உடல் உபாதைகள் விலகும். தொழிலிருந்து தடைகள் விலகுது. வேலை தரவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சில வந்து புதிய தொழில் தொடங்குவீங்க. இதோட கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. குடும்பத்துல இருந்த குழப்பம், பிரச்சனை எல்லாமே இப்ப சீராகுதுங்க. குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய வக்ர காலத்துல கை கோர்ப்பதனால பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், குடும்பத்துல சுப நிகழ்ச்சி, தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், எதிர்பார்த்த லாபம், இப்படி நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. அடுத்த ஆயில நட்சத்திரம். வித்யாகாரகன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான், மனக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இவரால இனி எல்லாமே நல்லதே. ஏன்னா இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்களை பட்டவங்களுக்கு இந்த வக்ர காலம்ங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்றேன். நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பணவரவு அதிகமாகும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முடிவு வரும். சிலர் வந்து வெளியூர்ல போயிட்டு வசிக்கணும்னு நினைப்பீங்க. சொத்து சேர்க்கை, பொருள் சேர்க்கை உண்டாகும். தொட்டது எல்லாமே பொண்ணாகும். ஒரு செல்வாக்க மீட்டெடுப்பீங்க. இழந்த பொருட்களை மீட்டெடுப்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். நெருக்கடி, சங்கடம் எல்லாமே விலகுது. இதோட தொழில் ரீதியா, வியாபார ரீதியா லாபம் அப்படின்றது பல மடங்கு உயரும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. இதோட குருவும் உங்களுக்கு சாதகமா நிக்கிறார். அந்தஸ்து உயருது, பதவி உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடமாற்றம். குடும்பத்திலுமே நீங்க எதிர்பார்த்தபடி விருந்து விசேஷங்களை ஏற்பாடு செய்யலாம். பணவரவு இருக்கு. பல வழிகள்ல பணவரவு வந்து சேரும். சொல்லப்போனா அதிர்ஷ்டத்துடைய மொத்த உருவமா இந்த ஆயில நட்சத்திரம் வலம் வர போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரரை தரிசிக்க தடைகள் விலகி விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். ஸோ ஒட்டுமொத்தமா கடகராசிக்காரங்களே இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் அடுத்த நாலரை மாசத்துக்கு நினைச்சது எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்க போறார். எவரால நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ அவராலவே நீங்க நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். உங்க நல்ல மனசுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. என்றென்றும் தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா உங்களுக்கு இருக்கு. அதாவது எல்லாராலையுமே வந்து அந்த தெய்வ அனுகூலத்தை வந்து உணர முடியாது. ஆனா கடகராசி பிறவிலேயே தெய்வ அம்சம் பொருந்தவங்க தான். கவலைப்படாதீங்க, கஷ்டமெல்லாம் உங்ககிட்ட நிரந்தரம் கிடையாது.